ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா ஏலக்காயுடைய மருத்துவ பயன்கள் தான் நம்ம என்னென்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏலக்காய் இஞ்சி குடும்பத்தை சேர்ந்த தாவரம் ஆகும். இதனுடைய விதைகள் பார்த்திங்கன்னா சமையலுக்கும் பயன்படும், மருத்துவ நன்மைக்காகவும் பயன்படும். இதில் vitamin A, vitamin C, calcium, sodium, potassium, இரும்பு சத்து, காப்பர், மேங்கனீசு உள்ளிட்ட சத்துக்கள் இருக்குது. ஏலக்காயை தினமும் நம்ம உணவில் சேர்த்து வந்தோம் அப்படின்னா உயர் ரத்த அழுத்தம் பாதிப்பிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள முடியும். இரத்தத்தை சுத்தப்படுத்தும், சிறுநீரை பெருக்கி உடலில் உள்ள கழிவுகளை அகற்றும். செரிமானத்திற்கு பெரிதும் உதவி புரிவதால் இது இந்தியர்களின் ஒவ்வொரு சமையலிலும் இடம்பெறும். வயிற்றில் ஏற்படும் அல்சர் போன்ற வாயு சம்பந்தமான கோளாறுகளுக்கு இது தீர்வு அளிக்கும். இது வாய் சுகாதாரத்தை மேம்படுத்தும். வாய் துர்நாற்றம் மற்றும் கெட்ட சுவாசித்தல் போன்ற பிரச்சனை உடையவர்கள் இந்த ஏலக்காயை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர வேண்டும். இதனால் உங்களுக்கு விரைவில் தீர்வானது கிடைக்கும். மன அழுத்தத்தை குறைக்கும், சுவாசித்தலை எளிதாக்கும். ஏலக்காயுடைய வாசனை நம்மை அமைதியடைய செய்யும். சைனஸ் நோயால் அவதிப்படுபவர்கள் அருமருந்தாக ஏலக்காய் திகழ்கிறது. ஏலக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பாக்டீரியா உள்ளிட்ட நுண்ணுயிரிகளால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து காக்க உதவும். ஏலக்காயுடைய எண்ணெயை முகத்தில் தடவி வந்தீங்க அப்படின்னா சருமத்தில் உள்ள துளைகள் அடைப்பட்டு சருமம் பொலிவு பெறும். ஏலக்காயுடைய எண்ணெயை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் உதடு வெடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு இடம் இருக்காது. வெல்லத்தை பொடித்து நீரில் கலந்து அது கூட எலுமிச்சை சாறு, ஏலக்காய் தூள் சேர்த்து பானம் தயாரித்து பருகி வந்தீங்க அப்படின்னா கோடை தாகம் நீங்கும், உடல் குளிர்ச்சி அடையும், சோர்வு மாறி புத்துணர்ச்சி கிடைக்கும். வெளியே செல்லும் போது ஏலக்காயை வாயில் போட்டு மென்று சென்றீங்க அப்படின்னா வெப்ப அலைகள் உடலை தாக்காமல் பார்த்து.
கொள்ளும்.
குழந்தைகளுக்கு வாந்தி பிரச்சனை ஏற்பட்டால் இரண்டு ஏலக்காய்களை பொடியாக்கி அந்த பொடியை தேனில் குழைத்து குழந்தையின் நாக்கில் மூன்று வேளை தடவினால் போதும், வாந்தி உடனே நின்றுவிடும். ஜலதோஷத்தால் பாதிக்கப்பட்டு மூக்கடைப்பில் அவதிப்படும் குழந்தைகளுக்கு ஏலக்காய் தகுந்த நிவாரணம் தருகிறது. நான்கைந்து ஏலக்காய்களை நெருப்பில் போட்டு அந்த புகையை குழந்தைகள் சுவாசித்தாலே மூக்கடைப்பு பிரச்சனைகள் தீர்ந்து போகும். நா வறட்சி, வாயில் உமிழ்நீர் ஊறுதல், வெயில் அதிகம் வியர்ப்பதால் ஏற்படும் தலைவலி, வாந்தி, குமட்டல், நீர் சுருக்கு, மார்பு சளி, செரிமான கோளாறு ஆகிய பிரச்சனைகளுக்கு ஏலக்காயை வாயில் போட்டு மென்றாலே நிவாரணமானது கிடைக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.